ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தருள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்று. பித்ரியாம் ச ஸ்தானம் ஆதிஷ்ட யதோக்தம் பிரம்மவாதிபி மய்யாவேஷ்ய மனஸ்தாத குரு கர்மாணி மத்பரக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பித்ரியாம் தந்தைக்குரிய, ச கூட, ஸ்தானம் ஸ்தானத்தில், சிம்மாசனத்தில், ஆதிஷ்ட அமர வேண்டும், யதா உக்தம் விவரிக்கப்படுவது போல, பிரம்மவாதிபி வேத நாகரீகத்தை பின்பற்றுபவர்களால், மயி என்னில், ஆவேஷ்ய முழுமையாக ஆழ்ந்து, மன மனம், தாத குழந்தாய், குரு நிறைவேற்ற வேண்டும், கர்மணி கர்மாணி விதிக்கப்பட்ட கடமைகளை, மத்பர என்னுடைய செயலின் பொருட்டு. டிரான்ஸ்லேஷன். ஈம கிரியைகளை நிறைவேற்றிய பிறகு உன் தந்தையின் ராஜ்ய பொறுப்பை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நீ சிம்மாசனத்தில் அமர்ந்து பௌதீக செயல்களால் கலக்கமடையாமல் எப்போதும் உன் மனதை என்னிடம் நிலைத்திருக்க செய்வாயாக. வேத விதிகளை மாறாமல் சம்பிரதாயத்தை முன்னிட்டு உன்னுடைய குறிப்பிட்ட கடமைகளை நீ நிறைவேற்ற வேண்டும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் பக்தனாகும் பொழுது வேத கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றும் கடமையிலிருந்து அவன் விடுபடுகிறான். ஒருவன் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் பல உள்ளன. ஆனால் அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பூரண சரணாகதி அடைவானாயின் இத்தகைய கடமைகளுக்கு இனி அவன் கட்டுப்பட்டவன் அல்ல. இதை ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் பதினொன்று அத்தியாயம் ஐந்து பதம் நாற்பத்தி ஒன்று பின்வருமாறு குறிப்பிடுகிறது. தேவர்ஷி பூதாப்த நிருணாம் பித்ருணாம் நா கிங்கரோ நாயம் ருணீச்ச ராஜன் சர்வாத்மனாயாக சரணம் சரண்யம் கதோ முகுந்தம் பரிஹிருத்ய கர்த்தம். பகவானுடைய தாமரை பாதங்களில் பூரண சரணாகதி அடைந்த ஒருவன் தன் முன்னோர்களுக்கோ சிறந்த முனிவர்களுக்கோ மனித சமுதாயத்திற்கோ சாதாரண மனிதனுக்கோ அல்லது ஒன் எந்த ஒரு ஜீவராசிக்கோ கடன்பட்டவன் அல்ல. இதுவே மேற்கூறிய ஸ்ரீமத் பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும்.
இருந்தாலும் பகவான் நரசிம்மர் வேத விதிகளை பின்பற்றும்படி பிரகலாதருக்கு அறிவுரை கூறினார். ஏனெனில் அவர் சக்கரவர்த்தியாகப் போவதால் மற்றவர்களும் அவருடைய உதாரணத்தையே பின்பற்றுவார்கள். இவ்வாறாக பிரகலாதர் அவரது அரசாங்க கடமைகளில் ஈடுபட வேண்டும் என்று பகவான் நரசிம்மர் அறிவுறுத்தினார். இதனால் மக்களும் பகவத் பக்தர்கள் ஆவார்கள். யத் யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ் தத் தத் ஏவ தரோ ஜனக யத் ச யத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மூன்றாம் அத்தியாயம் இருபத்தி ஒன்றாவது பதத்தில் கூறுகிறார். இதன் பொருள், பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பாமர மக்களும் பின்பற்றுகிறார்கள். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உவமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதுமே பின்பற்றுகிறது. ஒருவன் எவ்வித பௌதீக செயல்களிலும் பற்று கொண்டவனாக இருக்கக்கூடாது. ஆனால் ஒருவன் வேத கோட்பாடுகளிலிருந்து விலகிச் செல்லக்கூடாது என்பதை பாமர மனிதனுக்கு காட்டும் பொருட்டு ஒரு உதாரணமாக ஒரு பக்தன் இத்தகைய செயல்களை செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.